அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேலுக்குள் ஈரான் நடத்திய மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல், அதனைத் தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகள் குறித்தும் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்திய சேதங்கள் குறித்தும் இதற்கு முன்னே காணொலிகளில் தெளிவாக பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் ஈரானிய தாக்குதலின் அதிர்ச்சி இஸ்ரேலுக்குள் இருந்து அகல்வதற்கு முன்பாக ஹிஸ்புல்லா லெபனானுக்குள் கொடுத்திருக்கக்கூடிய மரண அடி இஸ்ரேலிய படைகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லெபனானிலும் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் ஈரான் நடத்திய தாக்குதலில் சிவிலியன்களுக்கு உயிரிழப்புகள் இன்றி, அதாவது இஸ்ரேலினுடைய சிவிலியன் இலக்குகளை தவிர்த்து இராணுவ இலக்குகள் மீது, குறிப்பாக விமானப்படை தளம், மொசாட்டினுடைய தலைமையகம், இராணுவத்தினுடைய பீரங்கி படை தலைமையகம், கவச வாகனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய மையம் என நூறு சதவீதம் இராணுவ இலக்குகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய வெற்றி அளித்திருப்பதாக ஈரானினுடைய ஐஆர்ஜிசி இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. சுயாதீன ஊடகங்களும் அங்கு வெளியாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் அதை தெளிவாக காட்டியிருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரானிய தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருந்தாலும் கூட இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை இஸ்ரேலினுடைய பதிலடி இடம்பெறவில்லை. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் அமெரிக்காவினுடைய சென்ட்காம் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு கட்டளைக்கும் இடையில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஈரானுடைய தாக்குதலுக்கு இஸ்ரேல் இன்னும் பதிலடி தாக்குதலை கொடுக்காத சூழ்நிலையில் ஈரானும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் அடுத்த தாக்குதல் எப்படி இருக்கும் என எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அது இஸ்ரேல் கொடுக்கும் அடுத்த பதிலடி தாக்குதலை பொறுத்தது என்று கூறியிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தாது விட்டால் ஈரான் அமைதி காக்கும் என்பதை போல அவர்களிடமிருந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் தாக்குதலை தாமதப்படுத்தி இருந்தாலும் ஈரான் மீதான தாக்குதலை நிச்சயமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் மீண்டும் அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எங்கள் மீதும் எங்களுடைய அமைப்புகளின் தலைவர்கள் மீதும் எங்களுடைய ஆதரவு நாடுகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிலடிதான் இந்த தாக்குதல். நாங்கள் ஈரானை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் மட்டுமே இது. ஒருவேளை இஸ்ரேல் எங்களை திருப்பி அடித்தால் அதற்கு அமெரிக்காவும் இணைந்து கொண்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க இலக்கம், அது கப்பற்படை தளங்கள், விமானப்படை தளங்கள் அனைத்தும் இலக்கு வைக்கப்படும் என்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையை மீண்டும் ஈரான் அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவை நேரடியாக தாக்க வேண்டும் என்று கிடையாது. ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அமெரிக்க படைத்தளங்களுக்கு அருகே ஆங்காங்கே இருக்கின்றார்கள். அது சிரியாவிலாக இருக்கலாம், ஈராக்கிலாக இருக்கலாம். அனைத்து இடங்களிலும் ஈரானின் உடைய ஆதரவாளர்கள் இருக்கின்றார்கள். ஈரானினுடைய ஏவுகணைகளும் அமெரிக்க படைத்தளங்களை தாக்குகின்ற ரேஞ்சில் தான் இருக்கின்றன. நேற்று பட்டா டூ ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வரை ஈரான் பயன்படுத்தி அதை நிரூபித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை அமெரிக்காவுக்கு விடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் தாக்குதல் முடிவடைந்து சில மணி நேரங்களுக்கு பின்னர் கவுதி படைகள் இஸ்ரேல் மீது நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு மூன்று குட்ஸ் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய அதிநவீன அதிக சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு ஆழமான தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் கட்டிடங்கள் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய தளங்களுக்கும் மிகப்பெரிய சேதத்தை தாம் ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். நீண்டதுர குட்ஸ் குரூஸ் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் தாக்கப்பட்டதை இஸ்ரேல் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருந்தாலும் கூட ஐடிஎஃப் இராணுவம் இந்த தாக்குதல் குறித்தோ இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்தோ செய்திகளை வெளியிடவில்லை. இருந்தபோதும் கவுதி படைகள் ஏவுகணைகள் ஏமனிலிருந்து ஏவப்படக்கூடிய வீடியோ பதிவுகளையும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு கவுதி படையினுடைய தாக்குதல், ஈரானினுடைய தாக்குதல் ஒருபுறம் இருக்க, லெபனானுக்குள் ஒரு பெருமெடுப்பில் இஸ்ரேலிய படைகள் நுழைந்திருந்தார்கள். கிஸ்புல்லாவினுடைய மூத்த தளபதிகள் தலைவர்கள் பலரை கொன்ற பின்னர் இறுதியாக பெய்ரூட்டில் வைத்து கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா விமான குண்டுவீச்சில் பங்கர் பஸ்டர் குண்டுகள் மூலம் கொல்லப்பட்டார். கிஸ் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பின்னர் கிஸ்புல்லா பலவீனமடைந்திருக்கும், தலைமையை இழந்திருக்கக்கூடிய கிஸ்புல்லா ஒரு தலையில்லாத முண்டம் போன்றவர்கள், இவர்களால் எதுவும் செய்ய முடியாது, மிகச் சுலபமாக இஸ்ரேல் படைகள் அவர்களை அடிபணிய வைத்துவிடும் என மேற்கத்திய ஊடகங்களும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய தமிழ் ஊடகங்களும் பல ஊடகங்களை நீங்கள் பார்க்கலாம். எப்போதும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கர்களுக்கும் மேற்குலகத்திற்கும் ஆதரவாக செய்திகளை எழுதக்கூடியவர்கள், செய்திகளை சொல்லக்கூடியவர்கள், அடிமை புத்தியில் ஊறக்கூடிய ஊடகங்கள் கூட இப்போ இந்த தாக்குதலின் பின்னர் கிஸ்புல்லாவின் கதை முடிந்து விட்டது, தலைமை அளிக்கப்பட்டு விட்டது, தளபதிகள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று தெரிவித்த சூழ்நிலையில் மிக வேகமாக லெபனானுக்குள் ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டார்கள். பராட்ரூப்பர்கள், சிறப்பு கமாண்டோக்கள், பல்வேறுபட்ட ரிசர்வ் படையணிகள் இணைந்து மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள், அதிநவீன ஆயுதங்களுடன் உள்ளே நுழைந்து சில நாட்களிலேயே லெபனானை நாங்கள் ஆக்கிரமித்து விடுவோம் என்பதைப் போல இஸ்ரேலினுடைய ஊடகங்களும் செய்தி வெளியிட்ட சூழ்நிலையில் உள்ளே நுழைந்த இஸ்ரேலிய சிறப்பு கமாண்டோக்கள் மீது மறைந்திருக்கு காடுகள் மலைகள் நிறைந்த பகுதி தான் லெபனான் இஸ்ரேல் எல்லை. அது லெபனான் அதிகமான மலைகள் காடுகள் சூழ்ந்த பகுதி. மறைந்திருந்த கிஸ்புல்லாவினுடைய ரத்துவான் படையணி சிறப்பு போராளிகள் மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் மீது நடத்தி இருக்கின்றார்கள். ராக்கெட் லோஞ்சர்கள், ராக்கெட்டுகள், இயந்திர துப்பாக்கிகளை கொண்டு மிக கடுமையான ஒரு தாக்குதலை ரட்வான் படையணி நடத்தியதில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு மிக பயங்கரமான இழப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஏறக்குறைய இரண்டரை மணி நேரங்களுக்கு மேலாக துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருக்கின்றது. மிக கடுமையான துப்பாக்கி சண்டை, மிக கடுமையான மோதலின் பின்னர் பதினாறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஐந்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் பதினான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேலின் உடைய கைஃபாவில் உள்ள ரம்பம் மருத்துவமனை வட்டாரங்களே தெரிவித்திருக்கின்றன. இந்த தாக்குதலின் பின்னர் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய படைகள் முன்னகர்ந்த இடத்திலிருந்து மீண்டும் தமது பழைய எல்லைக்கே பின்வாங்கி ஓடியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல விமானங்கள் மூலம் தூரத்தில் இருந்து அவர்கள் துல்லிய தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகள் நடத்தினாலும் கூட ஒரு நேருக்கு நேர் கிஸ்புல்லாவுடன் மோதினால் கிஸ்புல்லா போராளிகளுடன் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதுதான் பல ஆய்வாளர்களுடைய போரியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் கிஸ்புல்லாவுடைய தலைமை அளிக்கப்பட்டிருந்தாலும் கூட நன்கு பயிற்றப்பட்ட நன்கு கட்டமைக்கப்பட்ட அவர்களுடைய ஒரு படையணி அங்கு இருக்கின்றது. அவர்களினுடைய ஒரு சிறப்பான கைதேர்ந்த போராளிகள் அங்கு இருக்கின்றார்கள் என்ற விடயம் பலரும் வெளியிட்டிருந்தார்கள். இவற்றை மீறி இஸ்ரேல் தலைமை அளித்த பின்னர் சுலபமான தாக்குதலுடன் தாங்கள் நுழைந்து விடலாம் என்ற கனவில் சென்றவர்களுக்கு மிகப்பெரிய இழப்புகளை கிஸ்புல்லா போராளிகள் இன்றைய நாளில் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக லெபனானின் வடக்கு எல்லைக்கருகே இஸ்ரேலை உடைய ஹெலிகாப்டர்கள் அங்கு இறந்த இஸ்ரேலிய படைகளினுடைய உடலங்களையும் காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்காக மிக வேகமாக இஸ்ரேலிய இராணுவத்தின் ஹெலிகாப்டர்கள் லெபனான் எல்லையில் தரையிறங்குவதும் இன்றும் வடக்கு இஸ்ரேலுக்குள் செல்வதுமான காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவசர அவசரமாக உடலங்களை ஹெலிகாப்டர்களை ஏற்றி கொண்டு வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் காயமடைந்தவர்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகள் மிக விரைவாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. மருத்துவமனைகளுக்குள் செய்தி தணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், காயமடைந்திருக்கின்றார்கள் என்பதை மருத்துவமனையிலிருந்து துல்லியமாக பெற்றுவிடலாம். இஸ்ரேலிய இராணுவமோ ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர்கள் இதை மறைத்தாலும் கூட மருத்துவமனை வட்டாரங்களில் தெளிவான செய்தியை பெற முடியும் என்பதால் மருத்துவமனையை அணுகலை கூட இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவின் உடைய மிக கடுமையான தாக்குதல் இவர்களுக்கு ஒரு பாரிய சேதத்தை ஏற்படுத்த தற்போது பின்வாங்கி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் லெபனான் மீதான தரைவழி தாக்குதல் தொடரும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாலும் ஆரம்பமே இஸ்ரேலுக்கு சறுக்கி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். கிஸ்புல்லா போராளிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கும் சூழ்நிலையில் ஐடிஎஃப் இராணுவம் பழைய நிலைகளுக்கு திரும்பி இருக்கின்றார்கள் என்பதை கிஸ்புல்லாவினுடைய ஊடகப் பிரிவும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்று கிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரபூர்வ அறிவிப்பில் மெட்டுலா பகுதியிலிருந்து லெபனானுக்குள் ஊடுருவ முயன்ற இஸ்ரேலிய இராணுவத்தை எங்களுடைய ரத்வான் படைப்பிரிவை சேர்ந்த போராளிகள் பதுங்கி இருந்து தாக்கியதில் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் பின்வாங்கி பழைய நிலைகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். லெபனானை காப்பதற்கும் கிஸ்புல்லா போராளிகள் தயாராகத்தான் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்தி அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு தேவையான ஆயுத தளபாடங்களும் தயார் நிலையில் இருக்கின்றன என்று ஹிஸ்புல்லா மீண்டும் இஸ்ரேலை நோக்கி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா போராளிகள் ஒருபுறம் லெபனான் வடக்கு இஸ்ரேல் எல்லையில் சண்டை, துப்பாக்கி சண்டை நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் வடக்கு இஸ்ரேல் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை நேற்று ஏவியிருக்கின்றார்கள். ஈரானிய தாக்குதல் முடிவடைந்த பின்னர் சரமாரியாக வடக்கு இஸ்ரேல், கைஃபா விரிகுடா மற்றும் பிற வடக்கு இஸ்ரேல் பகுதிகளை நோக்கி மிக கடுமையான தாக்குதல் நடத்தியதில் பதினைந்து வீடுகள், இஸ்ரேலிய வீடுகள் சேதமடைந்திருக்கின்றது. இந்த இஸ்ரேலிய செட்டில்மெண்டில் பத்து வீடுகள் பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதுடன் ஐந்து வீடுகள் சிறிய அளவில் சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. மூன்று பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். உயிரிழப்புகள் ஏற்படுத்தப்படவில்லை என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானின் தாக்குதலால் நிலைகுலைந்து போயிருக்கும் சூழ்நிலையில் லெபனானில் கிஸ்புல்லாக்களை மிக விரைவாக தோற்கடித்து விட முடியும் என்று இருமாப்புடன் களமிறங்கியவர்கள் இன்று உள்ளே இஸ்ரேல் இராணுவம் லெபனானுக்குள் நுழைந்தார்களோ இல்லையோ, லெபனான் எல்லைக்கு இவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் சென்று இறந்த இஸ்ரேல் இராணுவத்தின் உடல்களையும் காயமடைந்தவர்களையும் வேகமாக இஸ்ரேலுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஹெலிகாப்டர்களும் ஆம்புலன்ஸ் வண்டிகளும் தான் வடக்கு இஸ்ரேலுக்குள் லெபனான் எல்லையோரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் தற்போது கள நிலவரமாக இருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் என்ன நிலவரங்கள் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக லெபனானிலும் காசாவிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பது தொடர்பான முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.